ஹாய்! இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் தேங்காய் பால் தான். டபுள் ஆர்ஸ் பிராண்ட் தான் மாவை எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். நான் அது ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ப்ளூ ஸ்பைரல் நான் சேர்த்துருக்கேன். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகம். நீங்கள் இதெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. நீங்கள் கலருக்காக இந்த சங்குப்பூ இருக்கு இல்லையா, அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றுனீங்கன்னா கூட ப்ளூ கலர் வரும். ஸோ ஆதியாக்கு இந்த மாதிரி கலர் கலராக செஞ்சு கொடுத்தா எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவானேன்னு நினச்சேன். கரெக்டாக எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கி சாப்பிட்டான். இந்த மாதிரி நீங்கள் சாஃப்டாக பிசையும் போது உங்களுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையே வலிக்காது, அடிக்கடி செய்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்காக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு டைம் ட்ராவல் நடக்குது, நீங்கள் திரும்பவும் 8th standard படிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா நீங்கள் போய் படிப்பீங்களா இல்லை மாட்டிங்களான்னு சொல்லுங்கள். இன்னைய நாள் வரைக்கும் இருக்கிற அறிவு உங்களுக்கு 8th ஸ்டாண்டர்ட்லேயே கிடச்சிரும். ஏன்னா 10th and 12th தான் நமக்கு வந்து லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்ஸே. ஸோ அதை போய் நம்ம சேஞ்ச் பண்ணுவோமா அப்படின்றது தான் எனக்கு கேள்வி. எனக்கு கிடச்சா கண்டிப்பாக நான் போய் சேஞ்ச் பண்ணுவேன். உங்களுக்கு கிடச்சா சேஞ்ச் பண்ணுவீங்களா மாட்டிங்களான்றதை சொல்லுங்கள். ஐயோ வேணாமா, திரும்பவும் போய் படிக்கணுமா, என்னாலலாம் முடியாது, இந்த லைஃபே போதும் அப்படின்னு நினச்சாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ராகுல் இந்த கேள்வியை நான் அடிக்கடி கேட்பேன். அவங்க ஒரு தடவை நான் போவேன் அப்படின்வாங்க, ஒரு தடவை ஐயோ வேணவே வேணான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கேட்டகரி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.